ஹலோ, அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன். இது உங்கள் Ramsan Academy. நண்பர்களே, நம்ம பாருங்கள், 40 question வந்து நம்ம வந்து பார்த்துட்ருக்கோம் முக்கிய தலைவர்கள். அதில் 20 question நம்ம ஃபஸ்ட்டு பார்ட்டில் பார்த்துட்டோம். இதனோட தொடர்ச்சி தாங்க நம்ம இந்த பார்ட்டில் வந்து பார்க்க போகிறோம். ஓகேங்களா? சரி வாங்க கைஸ், நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு என்ன புதுசாக வந்தால் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ நம்ம பார்க்க போகிறது காமராசர். ஓகேங்களா? 21வது question, காமராசருடன் பொருந்தாதது எது நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சிலபஸில் காமராசர் நேம் கொடுத்துருக்க மாட்டாங்க. ஆனால் லாஸ்ட் ஒரு வார்த்தை வச்சிருப்பாங்க, மற்றும் பல தேச தலைவர்கள் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. ஆனால் நம்ம இவரும் முக்கியமான தலைவர்ன்றதால இவர் சார்ந்த தகவலை நம்ம பார்த்துக்கலாம். ஜூலை 15 1903 விருதுநகரில் பிறந்தார். 1930 அலிப்பூர் சிறையில் அடைக்கப்பட்டார். 1942 வேலூர் சிறையில் அடைக்கப்பட்டார். 1947 இந்தியா விடுதலை அடைந்த போது சத்தியமூர்த்தி வீட்டில் தேசிய கொடியை ஏற்றினார். ஸோ இதில் எது பொருந்தாமல் இருக்குன்னு கெஸ் பண்ணுங்க பார்க்கலாம். சூப்பர், சி தாங்க இங்கே பொருந்தாமல் இருக்குது, மீதி எல்லாம் கரெக்டுங்க. ஓகேங்களா? ஏன்னு பார்க்கலாம் பாருங்க. ஏன்னா ஜூலை 15 1903 விருதுநகரில் தான் பிறப்பார், கரெக்டுங்க. 1930 அலிப்பூர் சிறையில் தான் வந்து இவர் அடைச்சிருப்பாங்க. ஓகேங்களா? எதுக்காக அலிப்பூர் சிறையில் அடைப்பாங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இவர் என்ன பண்ணியிருப்பார், சட்ட மறுப்பு இயக்கத்தில் ராஜாஜாவோட சேர்ந்து கலந்து நிற்பார். 1930 சட்ட மறுப்பு இயக்கத்தில் ராஜாஜாவோட சேர்ந்து கலந்துருந்தால் அவர் என்ன பண்ணியிருப்பாங்க, அலிப்பூர் சிறையில் வந்து இவர் வந்து அடைச்சிருப்பாங்க. ஓகேங்களா? அந்த டைமில் ரெண்டாம் வட்டமேச மாநாடு நடக்கும். காந்தி இர்வின் ஒப்பந்தத்தின் அடிப்படையில் என்ன பண்ணியிருப்பார், இவர் ரிலீஸ் பண்ணியிருப்பாங்க. அது அப்படியே அங்கே தகவல் அப்படியே ஞாபகம் வச்சுங்க. ஓகேங்களா? ஸோ 1942 வந்து பார்த்தீங்கன்னா வேலூர் சிறையில் வந்து அடைக்கப்பட்டார் அப்படின்றது வந்து தவறுங்க. ஏன்னா எந்த இடத்த அடைச்சிருப்பாங்க அப்படின்னா அமராவதி சிறையில் தான் வந்து அடைச்சிருப்பாங்க 1942. என்ன காரணம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இவர் வந்து வெள்ளையனே வெளியேறு போராட்டத்தில் வந்து கலந்து நிற்பார். ஓகேங்களா? ஸோ வெள்ளையனே வெளியேறு போராட்டத்தில் கலந்துருந்தால 1942 அமராவதி சிறையில் வந்து அடைச்சிருப்பாங்க. வேலூர் சிறையில் எப்போ அடிப்பாங்கன்னா 1940. ஓகேங்களா? அப்போ நல்லா ஞாபகம் வச்சுங்க, 1930 அலிப்பூர் சிறை சட்டமறுப்பு இயக்கத்தில் கலந்துக்கிறதுக்காக, 1940 வந்து வேலூர் சிறை எதுக்காகன்னு வந்து பார்த்தீங்கன்னா இந்த சத்தியாகிரக போராட்டத்தில் வந்து கலந்துக்கிறதுக்காக. ஓகேங்களா? வேலூர் சிறை. 1942 வந்து பார்த்தீங்கன்னா ஏன்னா அமராவதி சிறை வெள்ளையனே வெளியேறு இயக்கத்தில் கலந்துக்கிறதுக்காக. அப்போ உங்கள் மூணாவது கூற்று வந்து தவறாக இருக்குது. அடுத்து பார்க்கலாம். 1947 இந்தியா விடுதலை அடைந்த போது சத்தியமூர்த்தி வீட்டில் வந்து என்ன பண்ணியிருப்பார், தேசிய கொடியை விருதாக வந்து ஏற்றிருப்பார். ஸோ கரெக்ட் தான். இவர் என்ன சொல்லுவாங்க, ஸோ மொத்தம் 9 ஆண்டுகள் வந்து ஒரு முதலமைச்சராக இருந்திருப்பார். கிங் மேக்கர், அரசரை உருவாக்குவார்னு சொல்லியிருப்பாங்க. ஏன்னா 1964 என்ன பண்ணியிருப்பார், லால் பகதூர் சாஸ்திரியை வந்து பிரதமராகவும், அவர் மறைவிற்கு பின்னால் 1966 என்ன பண்ணியிருப்பார், இந்திரா காந்தியை பிரதமராக உருவாக்கத்தில் இவரோட பங்கு மிக முக்கியமாக இருந்திருக்கும். ஆனால் தான் அரசை உருவாக்குபவர் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருப்பாங்க, சொல்லியிருப்பாங்க. ஸோ பெருந்தலைவர் அப்படின்னு சொல்லிட்டு இவர் அழைக்கப்படுறார். இவர் அக்டோபர் 2 1975 மரணம் அடைஞ்சிருப்பார். ஓகேங்களா? சரி, அப்படியே சார்ந்தாக்குள்ள ஞாபகம் வச்சுங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது யாருடைய பிறந்த நாள் கல்வி வளர்ச்சி நாளாக கொண்டாடப்படுகிறது. ஸோ யாருடைய பிறந்த நாள் கல்வி வளர்ச்சி நாளாக கொண்டாடப்படுகிறது? சூப்பர், இதுக்கான ஆன்சர் அப்படின்னு நீங்கள் எடுத்துகிட்டு இருப்பீங்க. காமராசர், பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ காமராசரோட பிறந்த நாள் தான் எப்படி கொண்டாடுறாங்க, கல்வி வளர்ச்சி நாளாக வந்து கொண்டாடப்படுதுங்க. ஓகேங்களா? ஸோ எப்போங்க, ஜூலை 15. ஏன்னா ஒரு ஜூலை 15 1903 தான் வந்து பிறந்திருப்பார். ஸோ அதை தான் நம்ம என்ன கொண்டாடுறோம், கல்வி வளர்ச்சி நாளாக வந்து நம்ம வந்து கொண்டாடிட்டு இருக்கோம். ஓகேங்களா? ஸோ பாருங்கள், ஜவஹர்லால் நேரு குழந்தைகள் தினமாக கொண்டாடிட்டு இருக்கோம். அது நம்மளுக்கு தெரியும், நவம்பர் 14. அப்துல் கலாம் பொறுத்தவரையில் வந்து பார்த்தீங்கன்னா உலக மாணவர் தினமாக கொண்டாடப்படுதுங்க. அக்டோபர் 15 உலக மாணவர் தினமாக கொண்டாடப்படுது. விவேகானந்தர், இது நம்மளுக்கு தெரியும், ஜனவரி 12 இது நம்ம கொண்டாடுறோம். இந்திய இளைஞர்கள் தினமாக நம்ம கொண்டாடிட்டு இருக்கோம். ஓகேங்களா? அப்போ ஜனவரி 12 விவேகானந்தரோட பிறந்தநாள் இந்திய இளைஞர்கள் தினம். அக்டோபர் 15 அப்துல் கலாமோட பிறந்தநாள் உலக மாணவர்கள் தினம். இது வந்து நவம்பர் 14 குழந்தைகள் தினம். இது வந்து ஜூலை 15 கல்வி வளர்ச்சி நாள். ஓகேங்களா? அப்படியே மொத்த தகவலையும் சேர்த்து ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது 23வது கொஸ்டின், மகாத்மா காந்தியுடன் பொருந்தாதது எது? பாருங்கள், நம்ம அடுத்த சிலபஸில் மகாத்மா காந்தி அவர் தான் இருப்பார். காமராசருக்கு அப்புறம், காமராசர் சிலபஸ்லேயும் இருக்கார். அதுக்கப்புறம் மகாத்மா காந்தி தான் வந்து சிலபஸில் இருக்காருங்க. ஓகேங்களா? ஸோ மகாத்மா காந்தியுடன் பொருந்தாதது எது? ஸோ 4 ஆப்ஷன்ஸ் இருக்கு பாருங்க. குஜராத் போர்பந்தரில் 2/10/1869 பிறந்தார். இந்தியாவின் இவர் முதல் போராட்டம் சம்பாரண் சத்தியாகிரகம். மகாத்மா என்னும் பட்டம் வழங்கியவர் நேரு. ஜனவரி 30 தியாகிகள் தினமாக கொண்டாடப்படுகிறது. ஓகேங்களா? ஸோ இதில் எது தவறாக இருக்குன்னு கெஸ் பண்ணுங்க பார்க்கலாம். சூப்பர், இதில் எதுங்க தவறாக இருக்குது? சி தாங்க இதில் தவறாக இருக்குது. ஓகேங்களா? ஏன் நம்ம பார்க்கலாம் பாருங்கள். ஏன்னா குஜராத் போர்பந்தரில் 2/10/1869 தான் யார் பிறப்பார்? மகாத்மா காந்தி வந்து பிறப்பாருங்க. ஓகேங்களா? ஸோ இது கரெக்டு தான். இவரோட முழு பேர் மோகன்தாஸ் கரம்சந்த் காந்தி. ஓகேங்களா? ஸோ இவங்களோட மனைவி வந்து கஸ்தூரிபாய். இவருக்கு சின்ன வயசுலேயே கல்யாணம் பண்ணிட்டு இருப்பாங்க. அதெல்லாம் நீங்கள் பார்க்கலாம். இந்தியாவின் இவரோட முதல் போராட்டம் வந்து சாம்பிரான். ஏன் இந்தியாவுன்னு சொல்கிறேன்னா, இவர் சவுத் ஆப்பிரிக்காவில் ஆல்ரெடி என்ன பண்ணியிருப்பார், ஒரு போராட்டத்தை முடிச்சுட்டு தான் இந்தியாவுக்கு வருவார். ஸோ 1917 வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இண்டிகோ பிரச்சனை வந்து சாம்பிரான் சத்தியாகிரகத்தை வந்து ஏற்படுத்துவார். ஆமாங்க, இதுவும் கரெக்டு தான். ஓகேங்களா? ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மகாத்மா என்னும் பட்டம் வழங்கியவர். ஸோ இவருக்கு மகாத்மா அப்படின்ற பட்டத்தை வந்து யார் வழங்குறார் அப்படின்னா தாகூர். நேரு இல்லைங்க, தாகூர் தாங்க வந்து வழங்குவார். ஓகேங்களா? அப்போ இவருக்கு மகாத்மா அப்படின்ற பட்டத்தை வழங்கினவர் வந்து தாகூர்னு வரணும், நேரு இல்லை. அப்போ சி தான் இங்கே தவறாக இருக்குது. ஸோ ஜனவரி 30 வந்து தியாகிகள் தினமாக கொண்டாடப்படுது. ஓகேங்களா? ஸோ ஏன் அப்படின்னா இவர் ஜனவரி 30 அன்றைக்கி என்ன பண்ணப்பட்டிருப்பார், இவர் வந்து கோட்சேவால் வந்து பார்த்தீங்கன்னா கொலை செய்யப்பட்டிருப்பார். ஓகேங்களா? அந்த விடுதலை போராட்ட வீரர்கள் நினைவாக அதை தியாகிகள் தினமாக நம்ம என்ன பண்ணிட்டுருக்கோம், கொண்டாடிட்டுருக்கோம். ஓகேங்களா? அப்போ இங்கே டியும் தவறாக சரியாக இருக்குது, சி தான் இங்கே தவறு. யார் வந்திருக்கணும்? தாக்கூர் வந்திருக்கணும். அடுத்து காந்தியின் சுயசரிதியை தமிழாக்கம் செய்தவர் யார்? ஸோ காந்தியோட சுயசரிதியை வந்து தமிழாக்கம் செய்தவர் யார்? சூப்பருங்க. யாருங்க? இவர் ஏர்வாடா சிறையில் தாங்க வந்து அதிகமாக இருந்திருப்பார். அங்கே இருக்கிறப்ப தான் இவரோட சுயசரிதை எழுதியிருப்பார். என்னதுங்க? My experiment with truth அப்படின்ற அந்த சுயசரிதை வந்து எழுதியிருப்பார். அதை தமிழாக்கம் செய்தவர் யாருன்னா கல்கிங்க. ஓகேங்களா? ஸோ சத்திய சோதனை, சத்திய சோதனை அப்படின்ற பெயரில் வந்து அதை தமிழாக்கம் செய்தவர் யாருன்னா கல்கி தான் வந்து அதை தமிழாக்கம் வந்து செய்திருப்பார். ஓகேங்களா? சரி, அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க.
கூற்றை கவனி. அடுத்து மௌலானா அபுல் கலாம் ஆசாத். நம்ம சிலபஸில் அடுத்து மௌலானா அபுல் கலாம் ஆசாத் தான் இருக்கார். அது சார்ந்த தகவல் பார்க்கலாம் பாருங்க. நவம்பர் 11 1858 மெக்காவில் பிறந்தார். ஐஎன்சி நீண்டகால தலைவராவார். ஐஎன்சியின் இளம் வயது தலைவராவார். இவரின் பிறந்தநாள் தேசிய கல்வி நாளாக கொண்டாடப்படுகிறது. சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? அனைத்துமே சரிதாங்க. ஓகேங்களா? ஏன்னா நவம்பர் 11 1858 மெக்காவில் தான் இவர் பிறப்பார். ஐஎன்சியோட நீண்டகால தலைவராக இருந்தவரும் இவர் தான். ஓகேங்களா? ஐஎன்சியோட இளம் வயது தலைவரும் இவர் தாங்க. ஏன்னா 1923 35 வயசுலேயே இவருக்கு ஐஎன்சி தலைவராக மாற்றிட்டு இருப்பாங்க. அதனால் இளம் வயது தலைவர் வந்து இவர் தான். ஸோ இவரோட பிறந்த நாளை நவம்பர் 11 என்னவா கொண்டாடுறாங்க? தேசிய கல்வி நாளாக கொண்டாடுறாங்க. என்ன ரீசன் அப்படின்னா இவர் என்ன பண்ணியிருப்பாருங்க, இந்த 14 வயதுக்குப்பட்ட குழந்தைங்களுக்கு வந்து கட்டாய கல்வி முறையை கொண்டு வரணும்னு சொல்லிட்டு அப்போவே வாதாடிட்டு இருப்பாருங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ தான் வந்து 86வது சட்டத்திருத்தம் மூலமாக அதை கொண்டு வந்திருப்பாங்க. ஆனால் அப்போவே என்ன பண்ணியிருப்பார், அபுல் கலாம் ஆசாத் வந்து அது பயங்கரமாக வாதாடி இருப்பார். ஆனால் தான் அவர் தேசிய கல்வி நாளாக வந்து இதை வந்து கொண்டாடுறாங்க. ஓகேங்களா? சரிங்க. அப்போ இங்கே எல்லாமே சரியாக இருக்குது. டி தான் இதுக்கான ஆன்சர். அனைத்தும் சரி. ஓகேங்களா? இவர் மெக்காவில் தாங்க பிறந்திருப்பார். ஆனால் அதுக்கப்புறம் இவங்க குடும்பம் வந்து பார்த்தீங்கன்னா வங்காளத்துக்கு வந்து ஷிஃப்ட் ஆகிருப்பாங்க. ஆனால் எதிர்பாராத 1857 வந்து பார்த்தீங்கன்னா 1857 வந்து பார்த்தீங்கன்னா என்ன ஆகும், அந்த இது நடக்குங்க. ஓகேங்களா? நம்ம சிப்பாய் கலகம் நடக்கும். அதனால் இவங்க திருப்பி வந்து போயிட்டுருப்பாங்க. அதுக்கப்புறம் திருப்பி வந்து தான் வந்து இது பண்ணியிருப்பாங்க. ஸோ இதெல்லாம் வந்து அந்த ஸ்டோரி அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. ஓகேங்களா? அப்போ இது அனைத்துமே வந்து சரி. அடுத்து பார்க்கலாம் பாருங்க. இந்த கொஸ்டின் வந்து இது மூலம் 3-4 முறை எக்ஸாமில் வந்து கேட்டாங்க, ரொம்ப முக்கியம். ஹல் ஹிலால் மற்றும் ஹல் பலாக் எனும் பத்திரிகைகளை நடத்தியவர் யார்? ஹல் ஹிலால் மற்றும் ஹல் பலாக் எனும் பத்திரிகைகளை நடத்தியவர் யார்? சூப்பர். யாருங்க? அபுல் கலாம் ஆசாத். பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ அபுல் கலாம் ஆசாத் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஹல் ஹிலால் மற்றும் ஹல் பலாக் அப்படின்ற பத்திரிகைகளை வந்து நடத்தியிருப்பார். ஓகேங்களா? ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஹல் ஹிலால் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா உருது மொழி. ஸோ உருது மொழியில் ஏற்படுத்தப்பட்ட அந்த பத்திரிகை தான் அல் ஹிலால். ஓகேங்களா? அதுக்கப்புறம் தான் 1915 ஹல் பலாக் அப்படின்ற பத்திரிகை நடத்தியிருப்பார். ஸோ அவரோட விடுதலை போராட்டம் அந்த விஷயங்களை சொல்கிறதுக்காக ஹல் பலாக் அப்படின்றது வந்து நடத்தியிருப்பாருங்க. ஓகேங்களா? அடுத்து மறுபடியும் மௌலானா அபுல் கலாம் ஆசாத் கூற்றை கவனி. தர்குரான் படைப்பை உருவாக்கினார். இந்தியாவின் ஃப்ரீடம் நூலினை எழுதியுள்ளார். காங்கிரஸ் ஷோபா என ஜின்னா இவரை குறிப்பிட்டார். தஸ்கிரா என்று இவரின் வாழ்க்கை வரலாறு ஆகும். நான்குமே ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டுங்க. நாலுமே வந்து இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ். ஓகேங்களா? ஸோ இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னா அனைத்துமே சரி. டி தாங்க இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? ஏன்னா தர்குரான் இவர் வந்து 10 வயசுலேயே வந்து பார்த்தீங்கன்னா குரானை படிச்சுட்டு ஒரு சொற்பொழிவு ஆற்றுற அளவுக்கு வந்து திறமையாக இருந்திருப்பார். ஸோ இவர் என்ன பண்ணியிருப்பார், அந்த உருது மொழியில் வந்து பார்த்தீங்கன்னா தற்குரானை வந்து என்ன பண்ணியிருப்பார், மாற்றி எழுதியிருப்பார். அரபு மொழியிலேருந்து உருது மொழியில் மாற்றி எழுதியிருப்பார். அது ரொம்ப முக்கியம், ஞாபகம் வச்சுங்க. ஸோ இந்தியாவின் ஃப்ரீடம் அப்படின்ற நூலை வந்து என்ன பண்ணியிருப்பார், இவர் எழுதியிருப்பார். அதுதான் என்ன சொல்லியிருப்பார், வன்முறை இல்லாமல் நீங்கள் விடுதலை கொடுத்துட்டீங்கன்னா மிக நல்லது, இல்லைனா நாங்கள் என்ன பண்ண வேண்டியது இருக்கும், இந்த தேசத்தோட படையை மொத்தம் வச்சு உங்களை வந்து விரட்ட வேண்டியது இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருப்பார், இந்த நூலில் தான் வந்து குறிப்பிட்டு சொல்லிருப்பார். அந்த வாக்கியத்தை அப்படியே ஞாபகம் வச்சுங்க. ஓகேங்களா? காங்கிரஸ் ஷோபாய் அப்படின்னு சொல்லிட்டு ஜின்னா இவரை குறிப்பிட்டிருப்பார். என்ன ரீசன் அப்படின்னா இவர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாகிஸ்தான் தனிநாடு கோரிக்கை வந்து இவர் பயங்கரமாக எதிர்த்திருப்பார். ஸோ இந்தியா முஸ்லீம்குள்ள பிரச்சனைகள், இந்து முஸ்லீம்குள்ள பிரச்சனைகள் வானா அப்படின்றத வந்து ரொம்ப இதுவாக சொல்லியிருப்பார். ஆனால் கிலாபத் இயக்கத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா இவர் என்ன பண்ணியிருப்பாருங்க, இவர் வந்து ஒரு ஆதரிச்சிருப்பார். ஆனால் வந்து இவர் முஸ்லீம் பிரிவினை வந்து வேணாம், பாகிஸ்தான் தனிநாடு வேணாம், இந்தியா தனிநாடு வேணான்ற கோரிக்கை வந்து ஒரு முன் வச்சிருப்பார். அதனால் வந்து முகமது அலி ஜின்னா அவரை எப்படி சொல்லியிருப்பார், காங்கிரஸோட சோஃபாய் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து என்ன பண்ணியிருப்பார், சொல்லியிருப்பார். ஓகேங்களா? சரி, இதே நல்லா ஞாபகம் வச்சுங்க. இந்த கொஸ்டின் ஆல்ரெடி கேட்கிறாங்க. தஸ்கிரா அப்படின்றது இவரோட வாழ்க்கை வரலாறுங்க. ஓகேங்களா? ஸோ 1960 1916 வெளியாயிருக்கும் தஸ்கிரா அப்படின்றது இவரோட வாழ்க்கை வரலாறு. அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. ராஜாஜியுடன் தொடர்பற்றது எது? ஓகேங்களா? ஸோ அடுத்து நம்மளுக்கு சிலபஸில் இருக்கிறது யாரு? ராஜாஜி. டிசம்பர் 10 தொரப்பள்ளியில் பிறந்தார். வேதாரண்யத்தில் சத்தியாகிரகத்தை தலைமையேற்று நடத்தினார். 1939 சென்னை மாகாண முதலமைச்சரானார். சுதந்திர இந்தியாவின் முதல் இந்திய கவர்னர் ஜெனரல் ஆவார். சூப்பர். இங்கே எதுங்க தவறாக இருக்குது? சி தாங்க இங்கே தவறாக இருக்குது. ஓகேங்களா? ஏன்னா டிசம்பர் 10 1878 தொரப்பள்ளியில் தாங்க இவர் பிறப்பார். கரெக்டு தாங்க. வேதாரண்யத்தில் என்ன பண்ணியிருப்பாருங்க? ஸோ சத்தியாகிரகத்தை வந்து தலைமையேற்று இவர் தான் வந்து நடத்தியிருப்பார். இதுவும் கரெக்ட் தான். இவர் வந்து சேலத்தில் வந்து ஒரு வழக்கறிஞராக இருந்திருப்பார். 1906-7 கல்கத்தாவில் நடந்த ஐஎன்சி மாநாட்டிலையும் 7 சூரத்தில் நடந்த ஐஎன்சி மாநாட்டிலையும் கலந்துன்னு இருப்பாருங்க அவர். அப்புறம் வேதாரண்யத்தில் 1930 வேதாரண்யத்தில் சத்தியாகிரகத்தை தலைமையேற்று நடத்தியிருப்பார். ஓகேங்களா? ஸோ வேதாரண்யத்தில் போய் என்ன பண்ணியிருப்பார், 100 தொண்டர்களோட உப்பும் காய்ச்சி அந்த எதிர்ப்பு வந்து தெரிவிச்சிருப்பார். 1939 சென்னை மாகாண முதலமைச்சரானார். இதுதாங்க தவறு. ஏன்னா 1937 நம்ம பார்த்தீங்கன்னா இந்திய அரசியலமைப்பு சட்டம் 1935 பிரகாரம் எலெக்ஷன் நடந்திருக்கும். அதில் இவங்க தான் என்ன பண்ணியிருப்பாங்க, சென்னை மாகாண முதலமைச்சராக வந்து என்ன பண்ணப்பட்டிருப்பார், தேர்ந்தெடுக்கப்பட்டிருப்பாருங்க. ஓகேங்களா? அப்போ 1937 சென்னை மாகாண முதலமைச்சராக தேர்ந்தெடுத்ததுக்கப்புறம் ஆனால் 39 உலகப் போரில் இவங்களை கேட்காமலே இந்தியர்களை வந்து என்ன பண்ணிட்டு இருப்பாங்க, அங்கே ஆங்கில அரசு பயன்படுத்திட்டு இருக்கும், லின்லித்தோ பிரபு பயன்படுத்திட்டு இருப்பார். அதனால் அதுக்கு கோச்சின்னு என்ன பண்ணுவாங்க, தன்னோட பதவியை வந்து என்ன பண்ணிடுவாங்க, ராஜினாமா பண்ணிடுவார். ஓகேங்களா? அப்போ 1939 தான் ஒரு ராஜினாமா பண்ணுவார். 1937 முதலமைச்சராக இருப்பார். ஓகேங்களா? அப்போ நல்லா ஞாபகம் வச்சுங்க, ரெண்டு ரெண்டு வருஷம். 1935 இந்திய அரசு சட்டம் வருது. 1937 ஒரு முதலமைச்சராக வர்றார். 1939 இவர் வந்து என்ன பண்ணுறாரு, ரிசைன் பண்ணுறாரு. ஓகேங்களா? அடுத்த 2 வருஷம் தான் முடிஞ்சிச்சுங்க. சுதந்திர இந்தியாவின் முதல் இந்திய கவர்னர் ஜெனரலாக அவர். ஆமாங்க. ஸோ சுதந்திர இந்தியாவோட முதல் இந்திய கவர்னர் ஜெனரலும் இவர் தான், கடைசி இந்திய கவர்னர் ஜெனரலும் இவர் தான். ஓகேங்களா? இது கரெக்டு தான். சரிங்களா? அப்போ இங்கே 1937 வந்திருக்கணும். சி தான் இங்கே தவறாக இருக்குது. அடுத்து மறுபடியும் கவனி, கூற்றை கவனி, ராஜாஜி. ஸோ ராஜாஜி சார்ந்த கூற்றுகள் பாருங்கள். ஐஎன்சி வெளியேறி சுதந்திர கட்சியை நடத்தினார். ஸோ ஐஎன்சிலேருந்து வெளியேற என்ன பண்ணுவாருங்க, சுதந்திரா கட்சி அப்படின்ற கட்சியை நடத்திருப்பார். கரெக்டு தாங்க. ஸோ ஏன் வெளியேறார் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இவர் மறுபடியும் 1952 வந்து பார்த்தீங்கன்னா சென்னையோட முதலமைச்சராக வந்து பதவி ஏற்றிருப்பார். இவர் என்ன பண்ணியிருப்பாருங்க, இந்த குலக்கல்வி திட்டத்தையும் இந்தியும் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொண்டு வர ஆரம்பிச்சிருப்பார். இதனால் மிகப்பெரிய வந்து ஒரு புரட்சி வெடிச்சிருக்கும். பெரியார்லாம் அவருக்கு எதிராக பயங்கரமாக பேசியிருப்பார். அதனால் மறுபடியும் 1954 பதவி விலகியிருப்பார். ஓகேங்களா? அப்போ பாருங்கள், இங்கேயும் 52 பதவி இருக்கிறார். அடுத்த 2 வருஷம் 54 பதவி விலகிறார். அங்கே 37 பதவி ஏற்றிருப்பார், 39 பதவி விலகியிருப்பார். அங்கே உலகப்போர் காரணம், இங்கே வந்து குலக்கல்வி திட்டம் காரணம். இது நல்லா அப்படியே ஞாபகம் வச்சுங்க. ஓகேங்களா? ஸோ அங்கேருந்து வெளியே வந்துட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாரு, ஏஎன்சிலேருந்து வெளியே வந்துதான் சுதந்திரா கட்சி அப்படின்ற கட்சியை வந்து ஸ்டார்ட் பண்ணுவார். இளம் இந்தியா அப்படின்ற பத்திரிகையும் நடத்தினார். ஆமாங்க, இதுவும் கரெக்டு தாங்க. மகாபாரதத்தை தழுவி சக்கரவர்த்தி திருமணம் என்னும் நூலை எழுதியுள்ளார். தவறுங்க. இங்கே அப்போ மூணாவது கூற்று தவறாக இருக்குது. ஏன்னா மகாபாரதத்தை தழுவி ஒரு எழுதிய நூல் வந்து பார்த்தீங்கன்னா என்னடானா வியாசர் விருந்து. ஸோ மகாபாரத தழுவி எழுதப்பட்ட விருந்து வியாசர் விருந்து. சக்கரவர்த்தி திருமணம் அப்படின்றது ராமாயணத்தை தழுவி எழுதப்பட்டது. ஓகேங்களா? அப்போ இவர் ராமாயணத்தை தழுவி எழுதுந்து சக்கரவர்த்தி திருமணம், மகாபாரதத்தை தழுவி எழுதுந்து வியாசர் விருந்து. ஓகேங்களா? ஸோ உரைநடை நூல்களாக வந்து இதை வந்து எழுதியிருப்பார். அடுத்து நல்லா ஞாபகம் வச்சுங்க. அப்போ சக்கரவர்த்தி திருமகன், வியாசர் விருந்து ரெண்டுமே யாரோட நூல்கள்? ராஜாஜியோட நூல்கள். அதில் சக்கரவர்த்தி திருமகன் ராமாயணத்தை தழுவி எழுதப்பட்டது, வியாசர் விருந்து மகாபாரதத்தை தழுவி எழுதப்பட்டது. ஓகேங்களா? அடுத்து சாணக்கியர் சேலத்து மாம்பழம் என அழைக்கப்படுகிறார். ஆமாங்க, இவர் சாணக்கியர் சேலத்து மாம்பழம் அழைக்கப்படுறார். மீதி எல்லாமே கரெக்டு தான். மூணாவது கூற்று தவறாக இருக்கிறதுனால 1 2 4 சரி, பி தாங்க வந்து இதுக்கான ஆன்சர். எனக்கு என்ன வந்திருக்கணும்? ஸோ ராமாயணத்தை தழுவி எழுதப்பட்டதான் சக்கரவர்த்தி திருமணம்னு வந்திருக்கணும். அடுத்து ராஜாஜிக்கு பாரத ரத்னா வழங்கப்பட்ட ஆண்டு எது? ரொம்ப முக்கியங்க. ராஜாஜிக்கு பாரத ரத்னா வழங்கப்பட்ட ஆண்டு ஏற்கனவே பார்த்தோம். நம்ம அம்பேத்கருக்கு 1990 பாரத ரத்னா வழங்கியிருப்பாங்க. ஸோ ராஜாஜிக்கு எப்போ பாரத ரத்னா வழங்கினாங்க அப்படின்னா 1955 சி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ 1955 தான் வந்து பார்த்தீங்கன்னா யாருக்கு? ராஜாஜிக்கு வந்து பாரத ரத்னா வழங்கியிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ இதே மௌலானா அபுல் கலாம் ஆசாத்தை பொறுத்தவரையிலும் 1992ங்க, 1992 இவருக்கு வந்து பாரத ரத்னா வழங்கியிருப்பாங்க. யார்? மௌலானா அபுல் கலாம் ஆசாத். ஆனால் அவர் வந்து உயிரோடு இருக்கும்போதே அவருக்கு பாரத ரத்னா அறிவிச்சிட்டு இருப்பாங்க. ஆனால் அவர் வாங்கியிருக்க மாட்டார். என்ன ரீசன்னா அவர் வந்து பாரத ரத்னா தேர்ந்தெடுக்கிற குழுவிலே ஒரு உறுப்பினராக இருந்திருப்பார். அதனால் எனக்கு பாரத ரத்னா வேணான் இருப்பார். ஆனால் அவர் இறந்ததுக்கப்புறம் அவர் பாரத ரத்னா வந்து கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? அப்போ 1992 மௌலானா அபுல் கலாம் ஆசாத், 1955 ராஜாஜி, 1990 டாக்டர் BR Ambedkar. So இதனால் அப்படி ஞாபகம் வச்சுங்க. அடுத்து டெல்லி சலோ மற்றும் ஜெய்ஹிந்த் என முழங்கியவர். டெல்லி சலோ மற்றும் ஜெய்ஹிந்த் என முழங்கியவர் யார்? ஸோ உடனே இதுக்கான ஆன்சர் எடுத்துட்டு இருப்பீங்க. சூப்பர். யாருங்க? நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ். பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் தான் எப்படி முழங்கியிருப்பார்? டெல்லி சலோ ஜெய்ஹிந்த் அப்படின்னு என்ன பண்ணியிருப்பாருங்க? முழங்கியிருப்பார். ஓகேங்களா? அடுத்து நேதாஜி இந்திய தேசிய காங்கிரசின் தலைவரான ஆண்டு.
சூப்பர். எப்போங்க? 1938ங்க. ஏன்னா 1927 இவர் ஐஎன்சியில் சேருவார். ஓகேங்களா? 1927 ஐஎன்சியில் சேருவார். 1938 இவர் என்ன பண்ணுவார்? ஐஎன்சியோட தலைவராகவே வந்து மாறுவார். அப்புறம் 39 முற்போக்கு கட்சி அப்படின்ற கட்சியை ஸ்டார்ட் பண்ணிடுவாருங்க. ஓகேங்களா? ஐஎன்சியில் வந்து என்ன பண்ணுவார்? முற்போக்கு கட்சியை ஸ்டார்ட் பண்ணுவார். அதுக்கப்புறம் தான் ஹிட்லரை வந்து சிங்கப்பூரில் சந்திக்க போவார். அதுக்கப்புறம் 1942 வந்து பார்த்தீங்கன்னா பர்மாவுக்கு தப்பிச்சு போய் அங்கேருந்து ஜப்பானுக்கு போக பார்ப்பார். அப்படி போகிறப்ப தான் 45 என்ன ஆகிடுவார், இறந்துருவார். ஓகேங்களா? இதெல்லாம் நம்மளுக்கு தெரியும். இதுக்கடையில் வந்து பார்த்தீங்கன்னா இவர் வந்து என்ன பண்ணுவார்? ஆசாத் இந்த் பௌச் அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய இந்திய தேசிய இராணுவத்தோட தளபதியாக வந்து இவர் இருந்திருப்பார். ஓகேங்களா? ஸோ இவர் தான் 3 பிரிவுகளை வச்சிருந்திருப்பார். சுபாஷ் பிரிவு, காந்தி பிரிவு, நேரு பிரிவு அப்படின்னு சொல்லிட்டு பண்ணியிருப்பார். 3 பிரிவுகள் வச்சிருப்பார். அதுக்கான பெண்கள் பிரிவோட தலைவராக யார் இருந்திருப்பாங்க? ஜான்சி ராணி இருந்திருப்பாங்க. தமிழ்நாட்டிலோட பெண்கள் பிரிவு தலைவராக வந்து லட்சுமி இருந்திருப்பாங்க. இதெல்லாம் வந்து சார்ந்த தகவல்கள் இவர் அப்படியே ஞாபகம் வச்சுங்க. ஓகேங்களா? அடுத்து 33வது கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. முத்துலட்சுமி அம்மையாருடன் தவறானது எது? அடுத்து நம்ம சிலபஸில் முத்துலட்சுமி அம்மையார் தான் இருப்பாங்க. முத்துலட்சுமி அம்மையாருடன் தவறானது எது? இந்தியாவின் முதல் பெண் மருத்துவர். 1929 சட்ட மேலவை உறுப்பினரானார். 1949 அனைத்து இந்திய பெண்கள் மாநாட்டை நடத்தினார். அவை இல்லம் சாந்தோமில் தொடங்கினார். சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? சி தாங்க இதில் தவறாக இருக்குது. ஸோ ஒன்று ஒன்றா பார்க்கலாம் பாருங்கள். இந்தியாவோட முதல் பெண் மருத்துவர். ஆமாங்க, ஏன்னா 1886 ஜூலை 30 புதுக்கோட்டையில் பிறப்பாங்க இவங்க. இந்தியாவோட முதல் பெண் மருத்துவர் இவங்க தான். கரெக்ட் தாங்க. 1929 சட்ட மேலவை தலைவர். அதேபோல் சட்ட மேலவை தலைவரான முதல் பெண்மணியும் வந்து சட்ட மேலவை உறுப்பினரான முதல் பெண்மணியும் வந்து இவங்க தான் 1929. இதுவும் கரெக்டு தான். 1949 அனைத்து இந்திய பெண்கள் மாநாடு கூட்டினார் அப்படின்றது வந்து தவறுங்க. ஏன்னா 1930 தான் அனைத்து இந்திய பெண்கள் மாநாட்டை கூட்டிருப்பார். அப்போ நல்லா ஞாபகம் வச்சுங்க. 1930 அனைத்து இந்திய பெண்கள் மாநாடு, 29 சட்டமன்ற மேலவை உறுப்பினராக ஆயிருப்பார். அடுத்த வருஷமே பெண்கள் மாநாட்டை பூனாவில் வந்து கூட்டுறாங்க 30. அப்போ 49 அப்படின்றது எங்கே வரும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இவங்களோட தங்கச்சி வந்து பார்த்தீங்கன்னா 23 இறந்துட்டு இருப்பாங்க சகோதரி. அதுக்காக 1949 என்ன பண்ணியிருப்பாங்க, ஒரு புற்றுநோய் மருத்துவமனையை வந்து தொடங்கியிருப்பாங்க அடையாறில். ஸோ அதுக்கு அடிக்கல் யார் நாட்டிருப்பாரானா நம்ம ஜவஹர்லால் நேரு தான் வந்து அடிக்கல் நாட்டிருப்பார். ஓகேங்களா? அதனால நீங்கள் ஞாபகம் வச்சுங்க. ஓகேங்களா? நேரு தான் வந்து அதுக்கு அடிக்கல் நாட்டிருப்பார். அப்போ இங்கே என்ன வந்திருக்கணும்? 1930 வந்திருக்கணும். புற்றுநோய் மருத்துவமனை தான் 1949. அவை இல்லம். ஓகேங்களா? ஆதரவற்றவங்களுக்காக அவை இல்லத்தை வந்து ஆரம்பிச்சிருப்பாங்க. இதுவும் முக்கியம். ஸோ அந்த தேவதாசி முறையை ஒழிக்கிறதுக்காக தன்னோட வாழ்நாள் முழுவதையும் வந்து அர்ப்பணிச்சிருப்பாங்க. ஒரு டைம் ரிப்பீட் பண்ணுற பாருங்க. இந்தியாவோட முதல் பெண் மருத்துவர், 1929 சட்ட மேலவை உறுப்பினர், 30 பூனேவில் இந்திய பெண்கள் மாநாட்டை கூட்டுறாங்க. அதே போல் வந்து 49 புற்றுநோய் மருத்துவமனையை தொடங்குறாங்க. அவை இல்லம் சாந்தோமில் ஏற்படுத்துகிறாங்க. அடுத்து 34வது கொஸ்டின், ஏழை பெண்களுக்கான திருமண நிதியுதவி திட்டம் யாருடைய பெயரில் வழங்கப்படுகிறது?
சூப்பர், இதுங்க மூவலூர் ராமாமிர்தம். ஏதாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ மூவலூர் ராமாமிர்தம் பேரில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பெண்களுக்கான திருமண உதவி திட்டம் வந்து என்ன பண்ணப்படுதுங்க? வழங்கப்படுது. அடுத்து வீர தமிழன்னை என அழைக்கப்படுபவர் யார்? வீர தமிழன்னை என அழைக்கப்படுபவர் யார்? சூப்பர், இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? எஸ் தர்மாம்பாள். சி தாங்க இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? எஸ் தர்மாம்பாள் தான் வீர தமிழன்னைன்னு அழைக்கப்படுறாங்க. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா கருத்தட்டான்குடி அப்படின்ற ஊரில் பிறந்திருப்பாங்க. இழவு வாரம், ஸோ 1940 இழவு வாரம், இந்த தமிழாசிரியர்களோட பிரச்சனைக்காக இழவு வாரம் அப்படின்ற வாரத்தை வந்து இவங்க தான் வந்து நடத்திருப்பாங்க. ஓகேங்களா? அடுத்து சென்னை மாணவர் மன்றத்தையும் வந்து இவங்க தான் ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. அதையும் ஞாபகம் வச்சுங்க. ஓகேங்களா? வீர தமிழண்ணன் அழைக்கப்படுறவங்க வந்து எஸ் தர்மாம்பாள். அடுத்து பாருங்க, ஈவேராவுக்கு பெரியார் என்னும் பட்டம் வழங்கியவர். இது ரொம்ப முக்கியங்க. ஈவேராவுக்கு பெரியார் என்னும் பட்டம் வழங்கியவர். சூப்பர், யாருங்க? அதுவும் எஸ் தர்மாம்பாள் தான். ஓகேங்களா? ஸோ தியாகராஜ பாகவதற்கு என்ன பண்ணியிருப்பாங்க? ஏழிசை மன்னன் அப்படின்ற பட்டத்தையும் இவங்க தான் கொடுத்துருப்பாங்க. ஈவே ராமசாமிக்கு வந்து பெரியார் அப்படின்ற பட்டத்தையும் இவங்க தான் கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? அப்போ எஸ் தர்மாம்பாள் தான் இவங்க. ஓகேங்களா? அப்போ பாருங்க, கருத்தட்டான்குடியில் பிறக்கிறாங்க, ஏழோ வாரத்தை இவங்க தான் நடத்துறாங்க, சென்னை மாணவர் மன்றத்தை இவங்க தான் ஏற்படுத்துறாங்க, வீர தமிழண்ணை அப்படின்ற பட்டம் இவங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. ஈவேரா ராமசாமிக்கு பெரியார் பட்டம், தியாகராஜ பாகவதற்கு ஏழிசை மன்னன் பட்டம் இவங்க தான் கொடுக்குறாங்க. ஓகேங்களா? அப்படி அந்த தகவல் ஃபுல்லாக ஞாபகம் வச்சுங்க. அடுத்து சத்தியமேவே ஜெயதே என்பதை வாய்மையே வெல்லும் என மாற்றியவர் யார்? சூப்பர், யாருங்க? அறிஞர் அண்ணா. டி தாங்க இதுக்கான ஆன்சர். ஏன்னா இவர் என்ன பண்ணுவார்? செப்டம்பர் 15 1909. ஓகேங்களா? ஸோ மிண்டோ மார்லி சீர்திருத்தம் அப்போ தான் என்ன பண்ணுவார்? காஞ்சிபுரத்தில் வந்து பிறப்பார். அங்கே அப்படியே படித்து நீதி கட்சி வாயில அரசியலுக்குள்ளே வருவாருங்க. ஸோ வந்து இவர் என்ன பண்ணுவார்? ஸோ பெரியார் அவரோட சேர்ந்து பண்ணிக்கிறப்போ 1947 பெரியார் என்ன பண்ணுவார்? மணியம்மையை திருமணம் பண்ணதால் அந்த இடத்த கடுப்பாகி செப்டம்பர் 17, ஸோ பெரியாரோட அந்த பிறந்தநாளான செப்டம்பர் 17 என்ன பண்ணியிருப்பார்? திராவிட முன்னேற்ற கழகம் அப்படின்ற கழகத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணியிருப்பார். அதன் பிரகாரம் 1967 ஆட்சியை பிடிச்சிருப்பார். ஸோ நிறைய மாற்றங்கள் கொண்டு வந்திருப்பார். ஒரு ரூபாய்க்கு ஒரு படி அரிசி இவர் தான் கொண்டு வந்திருப்பார். தமிழ் மொழி வளர்ச்சிக்காக நிறைய நலத்திட்டங்களை ஏற்படுத்தியிருப்பார். அதே போல் வந்து பார்த்தோன்னா சென்னை மாநிலம் அப்படின்றத தமிழக அரசு அப்படின்னு மாற்றிருப்பார் மெட்ராஸை. அடுத்து புனித ஜார்ஜ் கோட்டையை செக்ரட்டரியேட், அதாவது தலைமை செயலகம் மாற்றிருப்பார். சத்தியமேவே ஜெயதே அப்படின்றத வாய்மையே வெல்லும் அப்படின்னு மாற்றிருப்பாருங்க. ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்னு நீங்கள் ஞாபகம் வச்சுங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது திருப்பூர் குமரன் எங்கு பிறந்தார்? ஸோ திருப்பூர் குமரன் சார்ந்த அந்த தகவல்கள். திருப்பூர் குமரன் எங்கு பிறந்தார்? சூப்பர், எங்கெங்க? சென்னிமலை. டி தாங்க இதுக்கான ஆன்சர். சென்னிமலையில் தான் வந்து திருப்பூர் குமரன் வந்து 1904 வந்து பிறப்பாருங்க. ஓகேங்களா? ஸோ இவர் வந்து சாகும் வரை தேசிய கொடியை ஏற்றினதால கொடி காத்த குமரன் சொல்லிட்டு என்ன பண்ணப்படுறாரு? அழைக்கப்படுறாரு. இந்த சென்னிமலை வந்து எங்கே இருக்குங்க? ஈரோடு மாவட்டம் சென்னிமலையில் தான் வந்து இருக்குதுங்க. ஓகேங்களா? ஆனால் திருப்பூரில் இருக்கக்கூடிய ரயில் நிலைய பூங்கால இவருக்கு சிலை வச்சிருப்பாங்க. நல்லா ஞாபகம் வச்சுங்க. திருப்பூரில் இருக்கக்கூடிய ரயில் நிலைய பூங்கால இவருக்கு சிலை வச்சிருப்பாங்க, திருப்பூர் குமரன். ஓகேங்களா? ஏன்னா எங்கே பிறக்கிறாரு? ஈரோடு மாவட்டம் சென்னிமலையில் தான் வந்து இவர் பிறக்கிறார்.
ஸோ திருவாரூர் இது யார் பிறக்கிறாங்க அப்படின்னா மூவலூர் ராமாமிர்தம் தான் திருவாரூரில் பிறப்பாங்க, மூவலூரில் வளருவாங்க. கருத்தட்டான்குடினா எஸ் தர்மாம்பாள், காஞ்சிபுரம்னா அறிஞர் அண்ணா, சென்னிமலைனா திருப்பூர் குமரன். ஓகேங்களா? இதெல்லாம் அப்படியே ஞாபகம் வச்சுங்க. அடுத்து 39வது கொஸ்டின், சென்னை வரும் 5ஆம் ஜார்ஜ் கொலை செய்வதற்கான ஒத்திகையே எனும் வாசகத்துடன் தொடர்புடையவர் யார்? சென்னை 5ஆம் ஜார்ஜ் வராரு, அவரை கொலை பண்ணுறதுக்கான ஒரு ஒத்திகை தாண்டா இது அப்படின்னு சொல்லிட்டு அந்த வாசகத்துடன் தொடர்புடையவர் யார்? சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? சி வாஞ்சிநாதன். ஓகேங்களா? வாஞ்சிநாதன் தாங்க வந்து இதுக்கான ஆன்சர். ஸோ வாஞ்சிநாதன் தான் வந்து இதுக்கான எங்கே அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஓகேங்களா. ஸோ இவர் வந்து பார்த்தீங்கன்னா இவரோட இயற்பெயர் வந்து சங்கரன். வாஞ்சிநாதனோட இயற்பெயர் வந்து சங்கரனுங்க. ஓகேங்களா? இவர் வந்து திருவிதாங்கூர் சமஸ்தானத்தில் வந்து பணியாற்றிருப்பார். சரிங்களா? ஸோ அப்போது வனக்காவல், அதாவது திருநெல்வேலி மாவட்ட ஆட்சியராக இருந்தவர் தான் ஆஸ் துரை. ஓகேங்களா? அவரை மணியாச்சி புகவேண்டிய மண்டலத்தில் என்ன பண்ணி புகவேண்டிய நிலையத்தில் 1911 ஜூன் 17 என்ன பண்ணியிருப்பாருங்க, இவர் வந்து ஸோ ஷூட் பண்ணிவிட்டு தண்ணியை சுட்டுன்னு வந்து செத்துட்டு இருப்பார். அப்போ தான் அவரோட பாக்கெட்டில் எடுத்து ஒரு பேப்பர் இருக்கும், அதை எடுத்து பார்த்தா அடுத்து வரப்போகிற 5ஆம் ஜார்ஜை கொலை பண்ணுறதுக்கான ஒரு ஒத்திகை தாண்டா நான் ஆசை வந்து கொலை பண்ணது அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருப்பார், சொல்லியிருப்பார். ஓகேங்களா? அப்போ வாஞ்சிநாதன் தான் இதுக்கான ஆன்சர். ஏன்னா 5ஆம் ஜார்ஜ் 1911 இந்தியாவுக்கு வந்திருப்பார். ஸோ அப்போ தான் என்ன பண்ணப்பட்டிருக்கும், கல்கத்தா ஏஎன்சி மாநாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வந்தே மாதரம் அப்படின்ற பாடல் வந்து பாடப்பட்டிருக்கும். சாரி, வந்தே மாதரம் இல்லைங்க, ஜனகண மனகதி பாடல் வந்து தாகூர் எழுதிய ஜனகண மனகதி பாடல் வந்து அப்போ தான் பாடப்பட்டிருக்கும் இவரோட வருகையை ஒட்டி. அப்போ தான் வங்க பிரிவினை ரத்து செய்யப்பட்டிருக்கும். 1911 வங்க பிரிவினை ரத்து செய்யப்பட்டிருக்கும். கல்கத்தாவில் வந்து டெல்லிக்கு தலைநகரம் மாற்றப்பட்டிருக்கும். இதெல்லாம் ரொம்ப முக்கியம். அப்படியே இதை சார்ந்த தகவல்கள் அப்படியே தொடர்ச்சியாக நீங்கள் ஞாபகம் வச்சுன்னா உங்களுக்கு மறக்காது. ஓகேங்களா? சரிங்க. அடுத்து 40 பார்க்கலாம் பாருங்க. காமராசின் அரசியல் குரு யார்? சூப்பர். யாருங்க? சத்தியமூர்த்தி. டி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ காமராசோட அரசியல் குரு யாருன்னு பார்த்தீங்கன்னா சத்தியமூர்த்தி தாங்க. ஓகேங்களா? இவர் வந்து பார்த்தீங்கன்னா தீயமயம் அப்படின்ற இடத்துல வந்து சென்னையில் வந்து பிறப்பார், சென்னைக்கு பக்கத்தில். ஓகேங்களா? ஸோ 1930 ராஜாஜி மூலமாக தான் இவர் காங்கிரஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா இது ஆயிருப்பார். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் இவர் பண்ணியிருப்பார். இவர் ஆரம்பித்து போன விஷயங்கள் எல்லாத்தையுமே வந்து காமராசர் வந்து அப்புறம் வந்து முடிச்சு வச்சிருப்பார். ஓகேங்களா? ஆனால் இவரோட அரசியல் குரு யாருன்னா காமராசரோட அரசியல் குரு சத்தியமூர்த்தி தான். ஸோ கோகலே வந்து காந்தியோட அரசியல் குருங்க. ஓகேங்களா? சரிங்க. இப்போ நீங்கள் 40 கொஸ்டின் நம்ம பார்த்துருக்கோம் கைஸ். கண்டிப்பாக அந்த 40 கொஸ்டின்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். ஓகேங்களா? ஸோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள் அண்ட் ஷேர் பண்ணுங்கள், கூடவே சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க, கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் இன்னும் நிறைய வீடியோஸ் நான் உங்களுக்கு போட முடியும். ஓகேங்களா? ஸோ thank you guys. இதே போல் அடுத்த வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். கூடவே நீங்கள் வாங்க.